ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம மார்கழி மாத பலன்கள் வந்து கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்ல மாதம்தான். உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களை காட்டிலும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரான மாதம். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம். அதாவது ரெண்டு கூடிய சூரியன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து உத்தியோகஸ்தானம். அதனால் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது. இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரொமோஷன்ஸோ அல்லது உங்கள் வேலைக்கு உண்டான அங்கீகாரமோ இல்லை ஓனர் வந்து பெரிய பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறது, அது மூலிமா நல்ல நீங்கள் இன்கம் ஜென்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தானாகவே நடக்கும். அஷ்டமத்து சனி வந்து முடியக்கூடிய காலகட்டம் தான். இன்னும் நீங்கள் அஷ்டமத்து சனியோடைய பாதிப்பிலே நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நிறைய கஷ்டம் பட்டாச்சு, இனி எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து ஆஞ்சநேய வழிபாடும் காளி வழிபாடும் அதிகமாக பண்ணுங்கள். அது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. அஷ்டமத்து சனி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மார்கழி மாதத்துலேருந்தே ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த மார்கழி மாதம்தான் வந்து ஸ்டார்டிங் பிள்ளையார் சொல்லி போடுறது. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிக்குண்டான அமைப்பு, நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு நீங்கள் மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குது. பெரிய லெவலில் இன்கம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. ஏழு குடைவரும் அவர் தான். அப்போ நிவர்த்தி இவ்வளோ நாளாக எத்தனை கஷ்டங்கள் இருந்துச்சோ அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாதமாக இருக்க போகுது. அதே மாதிரி ஏழில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பெண்கள் வழி ஆதாயம் கிடைக்கும். ஏதாவது ஒரு அதாவது உங்களுக்கு அத்தையோ அல்லது சிஸ்டரோ இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலியமா ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. மூத்த சகோதர வழி ஆதரவுகள் உண்டு. அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கண் அதாவது கண்ணும் கருத்துமாக செயல்படணும். பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசியில நீச்சமாக இருக்கிறாரு இல்லையா? அப்போது ஒரு பத்து குடைவரும் சரி ஐந்து குடைவரும் சரி செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கனால பிஸ்னஸில் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த அலட்சியமும் கூடாது. உங்களோட உழைப்பை வந்து எப்பவும் போல் கடுமையாக நீங்கள் போட்டுட்ருப்பீங்க, அதில் எந்த தயக்கமும் வேண்டாம். இன்னும் கூடுதலாக போட்டிங்க அப்படின்னாலே பெரிய லெவலில் உங்களுக்கு நல்ல வருமானமும் லாபமும் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது பொதுவாகவே ஒரு விஷயத்த நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஜெயிப்பீங்க, அதில் நான் குறையே சொல்லலை. பட் ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சனி வந்து அஷ்டமத்தில் இருக்குது. செவ்வாய் பத்தாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையை பார்க்குறாரு. அதனால இந்த ஒரு மாதம் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்தாலே போதும். இதுக்கப்புறம் வந்து உங்களோட லைஃபே வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போகும். குடும்பத்தில் வந்து ரொம்ப இணக்கமான சூழ்நிலைகள் வந்துடும். சண்டை சச்சரவுகள்லாம் விலகிரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம். ஆனால் பிஸ்னஸ் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ கடுமையான அலைச்சல்கள் இருக்கும். பன்னெண்டு குடையவர் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போது ஏதாவது ஒரு வேலை விஷயமாவோ ஏதாவது ஒரு விஷயமா வந்து ஒரு பிஸ்னஸ்க்கு நீங்கள் லோன் வாங்க போகிறனா கூட பத்து தடவை அலைய வைப்பாங்க. ஆனால் அது கடைசியில் சக்ஸஸாக தான் முடியும். ஸோ அலைச்சலுக்கு இந்த மாதம் நீங்கள் தயங்காதீங்க.
பொதுவாகவே வந்து உங்களோட ஹெல்த்லேயும் கவனம் செலுத்தணும். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா அலைச்சல் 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 ஆகி அது மூலிமா உங்களோட உடம்பு வந்து ரொம்ப டயர்டாயிரும். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த மாதம் வந்து ஃபீவர் வரதோ அல்லது வந்து சைனஸ் ட்ரபிளோ தலை சுத்தல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை பாருங்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அது தவறே கிடையாது. ஆனால் ஓயாமல் உழைக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கிறது தப்பு கிடையாது. அந்த நீங்கள் உங்களுடைய உடம்பை வந்து பார்த்துக்கணும். இந்த மாதம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு இன்கம் வருது, எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படிங்கிறத காட்டிலும் உங்களோட உழைப்புக்கு ஒரு நாளாவது ஓய்வு அப்படிங்கிறது அவசியமானது. அதை எடுத்துக்கங்க, நல்லது. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப ரொம்ப கவனமாக படிக்கணும். ஆனால் படிப்பில் வந்து நல்ல மார்க் எடுக்கக்கூடிய லெவலில் தான் வந்து வருவீங்க. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பர். பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு வந்து பெரிய லெவலில் ஆதாயம். ஒம்பது கூடிய குரு வந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்கார். அது மூலிமா நல்ல லாபம், நிரந்தரமான லாபம், நிரந்தரமான வருமானம் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாரு. குரு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கக்கூடிய இந்த மாதம் வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம். இவ்வளோ நாளாக ஏதாவது ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, அந்த விஷயம் தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. கடன் பிரச்சனை ரொம்ப நாளாக நீண்டுட்டு இருங்கிறது முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாதமாக இருக்கும். நீங்கள் வந்து வீடு வண்டு வாகனங்கள் வாங்குறதுக்கு லோனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதம் அப்ளை பண்ணுங்கள். அது சேங்ஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குருநாதருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒரு பெரிய கோவிலுக்கு போகிறக்குண்டான அமைப்புகள் கிடைக்குது. இந்த சனி வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் இருந்தாலும் அவர் பார்வை வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்குது. தொழில் ரீதியாக அவ்வளோ நாளாக தடைகள் இருக்குது இல்லையா, அந்த தடையெல்லாம் உடையக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து கொஞ்சம் அனுசரணையாக போங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு வந்து திருமணம் பிராப்தம் வந்து இவ்வளோ நாளாக தடை இருந்திருக்கும். இந்த மாதம் வந்து ஒரு வரன் வரத்துக்கோ அல்லது அதை பற்றி பேசுறதுக்கு உண்டான அமைப்புகள் தானாக தேடி வரும். மார்கழி மாதம் பேச வேண்டாம் நினைக்காதீங்க, இப்போ பேசி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தை மாதத்துக்கு அப்புறம் க நல்ல மாதமாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் இந்த மாதத்துல வந்து ஒரு வரன்கள் தேடி வரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து சந்தான பிராப்தம் கிடைக்கும். குழந்தை விஷயமா அதாவது வந்து பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே தானாக தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். இவ்வளோ நாளாக பிரச்சனை சொத்துக்களில் வந்து பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சால்வ் ஆகும். கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளில் வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உத்தியோகம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து கையெழுத்து போடுறது, அதாவது நீங்கள் வந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கீங்க அப்படின்னா கையெழுத்து போடக்கூடிய விஷயங்கள், ஏதாவது கான்ட்ராக்ட் போடக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. உங்களோட நாலேஜ் இல்லாமல் மிஸ்யூஸ் பண்ணிட போகிறாங்க, அதை பார்த்துக்கோங்க. அரசாங்க அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய காலகட்டம் தான், நல்ல காலகட்டம். உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் இருக்குது. இவ்வளோ நாளாக ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, அந்த விஷயம் தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கு பயப்பட வேண்டாம். அதாவது மார்ச் மாதம் வந்து சனி பெயர்ச்சியாகி போயிடுவார். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு தான் போவார். அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு விடிவு காலம் உறுதியாக உண்டுங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் நிறைய நன்மைகள் தான் இருக்குது. இந்த மார்கழி மாதமே ஒரு தெய்வீக மாதமாக தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து விடிய காலையில் இரு உங்களுடைய பிரார்த்தனைகளை வச்சு, ஏன்னா சனி வந்து முடியக்குள்ள, அதாவது அஷ்டமத்து சனி வந்து முடியக்கூடிய காலகட்டமாக இருக்கனால அந்த நாலரை மணி பிரம்ம முகூர்த்த வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது அந்த பிரம் பிரம்ம முகூர்த்தம் அந்த விடியற்காலைங்கிறது தேவர்களுக்குமே அது விடியற்காலை தான். அதனால் இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய பலன் வந்து கூடுதலாக சிறப்பான பலன்கள் உங்களுக்கு தேவர்களுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்கும். சனியும் வந்து அஷ்டமத்து சனியும் முடிய போது அப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலாபலன்கள் உறுதியாக உண்டுங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.